ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
என்னாச்சு?
டீசல் போடணும். மேல்மருவத்தூர் வரையிலும் போகணும்னு தெரியும்ல? தேவையான அளவு டீசல் வாங்கி வச்சிருக்க கூடாதா? ராத்திரி நேரம் போக்குவரத்து இல்ல, எப்ப போய் எப்ப டீசல் வாங்கிட்டு வந்து நாம எப்ப புறப்படுறது?
எல்லாரும் பசியோட வேற இருக்காங்க.
ஆமாங்க.
என்ன செய்யறது? சக்தி, பக்கத்துல கிராமம் இருந்துச்சுன்னா முதல்ல சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம்.
சரி,
நீங்க எல்லாம் இங்கேயே இருங்க, நாங்க போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம்.
ஆகட்டும். சக்தி, சக்தி, அங்க பாத்தீங்களா?
ஜன நடமாட்டமே இல்லாத நேரத்துல இப்படி ஒரு கடையா? ஆச்சரியமா இருக்கே.
அம்மா,
என்னப்பா
இந்த ராத்திரி நேரத்துல யாரு வந்து வாங்குவாங்கன்னு இப்படி இட்லி தோசையெல்லாம் சுட்டு அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
சாப்பிட ஏதாவது கிடைக்காதான்னு இப்ப நீங்க தேடிட்டு வரலையா? இந்த மாதிரி பசியோட வர்றவங்களுக்கு உதவலாமேன்னு தான் பாதி ராத்திரில இந்த பங்காரமா கடையை வச்சுட்டு உட்கார்ந்திருக்கா.
நாங்க பசியோட வரமுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அடப்போப்பா, பெத்தவளுக்கு தெரியாதா பிள்ளைங்களோட பசி? நான் மனுஷங்களை பாக்குறது இல்ல, அவங்க மனசத்தான் பாக்குறது. சரி சரி, எனக்கு பேசிட்டு இருக்கிற நேரம் இல்ல. தேவையானதெல்லாம் வாங்கிட்டு சீக்கிரமா புறப்படுங்க.
அது முழுவதுமே எங்களுக்கு தேவைதான். அங்க அவ்வளவு பேர் பசியோட காத்துட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க.
எவ்வளவு பணம் வேணுமா?
இதுக்கு பணமா? சரி, கையில இருக்கிறத கொடுங்க. என்ன தேடுறீங்க?
அவசரத்துல பணம் கொண்டு வர மறந்துட்டோமா? கொஞ்சம் இருங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
பரவாயில்ல, உங்களை நான் நம்புறேன். செவ்வாடை தொண்டர்கள் சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்கன்னு எனக்கு தெரியும். வாங்கிட்டு போங்க.
நாளைக்கு காலையில
வாங்க வாங்க, நான் இங்கதான் இருப்பேன்.
வரோமா.
என்ன இது? இட்லி கடை இருந்த இடத்துல வழிபாடு மன்றம் இருக்கு.
ஒண்ணுமே புரியலையே.
என்ன சக்தி தேடுறீங்க?
ராத்திரி இங்க ஒரு அம்மா இட்லி தோசை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களதான் தேடுறோம்.
என்ன சொல்றீங்க? ஏதாவது கனவு கண்டீங்களா? 40 வருஷமா நான் இந்த ஊர்ல இருக்கேன். பகல்ல கூட யாரும் இங்க இட்லி சுட்டு வித்ததில்ல. அதுவும் இது வழிபாடு மன்றம்.
சத்தியமா சொல்றேங்க, ராத்திரி சாப்பிட ஏதா கிடைக்குமான்னு பசியோட இந்த பக்கம் வந்தங்க. அப்போ தெய்வீக கலையோட இருந்த ஒரு அம்மா இட்லி தோசையெல்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவுனாங்க.
அதுக்குண்டான பணத்தை கொடுத்துட்டு போகலாம்னு தான் வந்தோம்.
நீங்க சொல்றத பார்த்தா இது சாதாரண சம்பவமா எனக்கு தோணல. நானும் இந்த வழிபாடு மன்றத்தை சேர்ந்தவன் தான். வெள்ளிக்கிழமை தோறும் நாங்க அன்னதானம் பண்றது வழக்கம். ஆனா எங்க மன்ற தலைவர் வெளியூர் போயிட்டதுனால நாங்க அதை செய்ய முடியல. ஆனா அன்னதானம் தான் பிரதானம், மத்ததெல்லாம் அப்புறம்தாங்கிறத எங்களுக்கு உணர்த்துறதுக்காக அந்த மேல்மருவத்தூர் தாயே நேரில வந்து உங்களுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கா.
அம்மா தாயே, melmaruvathur arputhangalனு எத்தனையோ சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி ஒரு அற்புதத்தை எங்க கண் முன்னாலேயே நடத்தி காட்டிட்டியே தாயே அம்மா.
மேதினி போற்றும் மேல்மருவத்தூர் மண்ணில் சுயம்பாய் எழுந்தருளியுள்ள அன்னை ஆதி பராசக்தி அனுதினமும் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை புரிந்து வருகிறாள். அந்த மகா சக்தியின் மானிட அவதாரமாய் பூமியில் வலம் வரும் எங்கள் சித்தர்பீட நாயகர் பங்காரு அடிகளார் இனம், மொழி, நிறம், மதம் போன்ற மனித பேதங்களையே கடந்த ஞானி. அந்த தர்ம புதல்வன் உரைத்த தார்மீக மந்திரம் ஒரே தாய் ஒரே குலம்.
ஒரே தாய் ஒரே குலம் என உரைத்த அடிகளே வருகவே. ஒரே ஆடை ஒரே பாதை என வகுத்த முனிவனே வாழ்கவே. ஒரே தாய் ஒரே குலம் என உரைத்த அடிகளே வருகவே. ஒரே ஆடை ஒரே பாதை என வகுத்த முனிவனே வாழ்கவே.
வாழும் வீட்டையும் ஆலயம் போல் இவன் வலம் வந்து வணங்குகிறான். ஆதி சக்தியின் மறுபிறப்பாய் எங்கள் ஐயனும் விளங்குகிறான். சூழும் மாந்தர்கள் இருள் நீக்கும் ஞான சூரியன் இவன் அல்லவா? காலம் காலமாய் தவம் இருந்து பெற்ற காவிய மகன் அல்லவா? ஒரே தாய் ஒரே குலம் என உரைத்த அடிகளே வருகவே. ஒரே ஆடை ஒரே பாதை என வகுத்த முனிவனே வாழவே. அரிசனமாந்தரும் சரிசனந்தான் முதல் தரிசனம் அவர்களுக்கே. ஆலயம் தோன்றிய நாள் முதலாய் இது வழி வழி வந்த வழக்கே. கருவை தாங்கிடும் தாய்க்குலமும் இங்கு கருவறை புகுந்திடலாம். பூஜை புனஸ்காரம் யாவையுமே இங்கு பூவையர் புரிந்திடலாம். ஒரே தாய் ஒரே குலம் என உரைத்த அடிகளே வருகவே. ஒரே ஆடை ஒரே பாதை என வகுத்த முனிவனே வாழ்கவே. மதங்கள் யாவையும் கடந்து நிற்கும் அன்பு மார்க்கத்தை காட்டியவன். மனிதர் யாவரும் ஓரினந்தார் எனும் நியாயத்தை நாட்டியவன். மூல மந்திரம் ஓதுகிறார் எங்கள் முன்பினை தீர்ந்திடவே. மருவத்தூரிலே கொலுவிருக்கும் எங்கள் மன்னவன் வாழியவே. ஒரே தாய் ஒரே குலம் என உரைத்த அடிகளே வருகவே. ஒரே ஆடை ஒரே பாதை என வகுத்த முனிவனே வாழ்கவே. அடிகளே வருகவே, முனிவனே வாழ்கவே.
அடிகளே வருகவே, முனிவனே வாழ்கவே வாழ்கவே.
ஊர பாடல உறவ பாடல உன் பேர பாடுகிற மருவத்தூராத்தாளே. பொன்ன பாடல பொருள பாடல நான் ஒன்ன பாடுகிறேன் மருவத்தூராத்தாளே. கோயில்தான் என் வீடு காப்பது உம்பாடு, உடுக்க அடிக்கையில ஒலிப்பதுதான் உன் பேரு. மறுவூர விட்டு விட்டு மாதா நாம் வாழ ஒரு ஊரும் இல்லையடி, நான் உன்னுடைய பிள்ளையடி.
மாரிமுத்து பாட்டு, மாரியம்மன் தாலாட்டு, என்னமா பாடுறார் பாத்தீங்களா?
ராத்திரியில மாரிமுத்து ஊர்காவல் பார்க்கும்போது அவன் உச்சரிக்கிற மருவத்தூர் அம்மனுடைய பேரு தான் நம்ம கிராமத்துல திருட்டோ மத்த ஆபத்தோ இல்லாம நம்ம எல்லாம் காப்பாத்திக்கிட்டு வருது.
இல்லைன்னா பொண்டு பிள்ளைகளை தனியா விட்டுட்டு அர்த்த ராத்திரில ஆத்து பாசனத்துக்கு நாம தனியா போக முடியுமா? வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
மாரிமுத்து, ஏப்பா பேய் பிடிச்சவங்களுக்கு அம்மாவாசை அன்னைக்கு ஆளாட்டி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ராத்திரி உன் தங்கச்சியை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டியே, அந்த பொண்ணு போட்ட சத்தம் காது கொடுத்து கேட்க முடியல போ.
என்னக்கா பண்றது, தொழில்னு ஒண்ணு இருக்கே. சம்பாதிக்கிறதுக்காக இல்லைன்னாலும் ஊர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டாத அந்த வேலையை செஞ்சுதானே தீரணும். செத்ததுக்கு அப்புறம் தான் நரகம்னு சொல்லுவாங்க. ஆனா என் தங்கச்சிக்கு வாழ்ற போதே இந்த தண்டனையை கொடுத்துட்டா மாரியாத்தா.
என்னமோப்பா, அந்த மருவத்தூர் தாய் தான் உன் கஷ்டத்தை தீக்கணும்.
தங்கச்சி, பூவை நெருப்புல போட்டு ரசிக்கிற வக்கர புத்தி சில மனுஷங்களுக்கு தான் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு அநியாயத்தை உன் வாழ்க்கையில இந்த தெய்வமே பண்ணிடுச்சேன்.
நீ நீ ஏதோ எனக்கு விஷத்தை கொடுத்து கொல்ல பாக்குற. எனக்கு வேணாம்,
நான் உன் அண்ணன்ல, உன்னை நான் அப்படியெல்லாம் செய்வேனா? இப்ப நீ ரொம்ப பசியா இருக்க, கொஞ்சம் சாப்பிடுமா? இந்தா,
வேணாம், போ,
கொஞ்சம் சாப்பிடுனா.
வேணாம்.